நீங்கள் எந்த கட்சி எந்த கட்சி உங்களுக்கு இன்னொரு கிடைக்கல நாமினேஷன்.
தலைவர்
அடுத்த ட்ரை பண்ணுங்க. நீங்க சரி, ஓகே. உங்களுக்கு இன்னொரு கிடைக்கல நாமினேஷனே கிடைக்கல ஐயா, நாமினேஷன் கிடைக்கவே இல்லையா இல்ல.
இவர் வந்ததே என்னதான் அஞ்சு லட்சம் காசோட எம்பியா வந்துட்டார்.
நீங்கள் என்ன பற்றியே என்ன- கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க, என்ன பற்றியே உங்களோட முக புத்தகத்துல எவ்வளவு விஷயங்கள் எழுதி கொண்டு போறீங்க.
ஒன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் அவ்வளவுதான்
ஒரு ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஐசிஎம்க்கு வைஃப் இல்லையா ராசா? ஆ?
உன்னை பத்தி தெரியாதா?
கிளிநொச்சியில் இன்று வியாழக்கிழமை இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அமைதியின்மை ஏற்பட்டது. குறித்த கூட்டத்தில் இலங்கை பணி அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவனுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்குமிடையே கருத்து மோதல் ஏற்பட்டுள்ளது. இதன்போது சகாதேவன் அர்ஜுனாவை பார்த்து நாடாளுமன்ற உறுப்பினர் போல் இல்லாமல் நீங்கள் ஏன் பைத்தியக்காரத்தனமாக பேசுகின்றீர்கள் என தெரிவித்துள்ளார். அதற்கு பதிலளித்த அர்ஜுனா எம்பி வாயை மூடுங்கள் என்று கூறினார். இதன்போது குறுக்கிட்ட தம்பிராசா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர் எனவும் சரியான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துமாறும் தெரிவித்தார். இதனால் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கும் தம்பிராசாவுக்கும் இடையில் கருத்து மோதல் ஏற்பட்டது.
அங்க யாருன்னு சொன்னா சம்பந்தப்பட்ட ஆள்கிட்ட தங்கச்சியோ அக்கா. அப்ப ஒரு த- அவர்
ஏன் பைத்தியக்காரத்தனமா கதைக்கிறீங்க டாக்டர்? நீங்கள் நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி இருக்கிறீங்க.
ஆ,
எங்கட தங்கச்சி எங்க இருக்காங்க?
சரி, எனக்கு தந்த முறைப்பாடு தானே தலைவர், நான் சொல்லலாம்.
ஆ நீங்க நீங்க முறைப்பாட்டை முதல் விசாரிச்சு போட்டு வாங்க.
சரி, இப்ப இது சம்பந்தமாக இந்த சட்டத்தை
நாங்க செய்த நாங்க செய்த வேலை
அவர் சொல்ற ஒரே
வந்து இந்த
சொல்றதா இருந்தால்
விஷயம் சரி என்னன்னா,
டிசி ஓ
நீங்க சும்மா கதைக்கிற மாதிரி நான் கொஞ்சம் சொல்ல வேலை சொல்றோம்.
பிரதேச செயலாளர்கள் இன்க்ளூடிங் கட்டாயம் தேவை.
இங்க ஆக்களுக்கு நேரம்
ஓ கட்டாயம் அஹ், பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் அவர்கள் என்னென்றால் இது எல்லாத்தையும் நாங்கள் ஒரு ஒரு தலைமைக்கு கீழே, அதாவது வந்து
அதை அதை நீக்கப்படாது. அதுல
நீங்க ஸ்ரீதரன்கிட்ட கேளுங்க, வேற யார்ட்டையும் கேளுங்க.
இந்த வ- கொஞ்சம் can you please shut up,
by நீ சொல்ற மாதிரி நானும் சொல்லலாம்.
தலைவர், ஒரு பாராளுமன்ற
let me talk otherwise.
சரியா?
உறுப்பினர் எங்களால தெரிவு செய்யப்பட்டார்.
முதலாவது தரவுகளை சரிபார்த்து கதைங்க.
சடப்பண்டு எல்லாம் சொல்லக்கூடாது இங்க. மற்றது ரெண்டாவது, இங்க ஒரு அதிகாரிகள் தான் இப்ப இங்க வந்து கொண்டு வந்து சப்மிட் பண்ண
ஓ அது சார், அதுல அதுல அதுல
ஓ
அதே குழப்பக்கூடாது.
நீங்க ரொம்ப தம்பி சரியா?
என்னென்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கைக்கு திருப்பி கேட்கிற அளவுக்கு உங்களுக்கு இருக்குன்னு சொன்னா நீங்கள் உங்களுக்கு நிக்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்க உங்களுக்கு அரசாங்கத்தின் நல்லதுறை நல்லது வாங்கண்டு, சரிதானே?
நீர் பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதைக்கோ, நீர் பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதை.
சரி,
ஏதாவது
Can you please
நான்
எழுதி பெற்றுக்
Arjuna, Arjuna Arjuna Arjuna
வடிவா சொல்றேன். Can you please shut up? வடிவா டீசெண்டா.
மரியாதை நீர் வாங்குறேன்னா மரியாதை கொடுத்து கதை.
ரைட். ஏனண்டா கௌரவ
Arjuna,
இதுக்குள்ள இதை வந்து பிறகு ஆராய்ஞ்சு போட்டு ஆராய்ஞ்சு போட்டு கதைக்கலாம்.
அமைச்சருக்கு தெரியும் அது சம்பந்தப்பட்ட உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட்.
கொஞ்சம் இருங்க. இது சம்பந்தமாக சரியா?
கௌதம கௌரவ அமைச்சருக்கு தெரியும் சம்பந்தப்பட்டவர் உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட்.
கௌரவ அமைச்சர், கௌரவ அமைச்சர் அவர்களே,
இங்க ட்ரேட் யூனியன் ஆக்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யற வழியாகும். அதுக்கு சம் அது இது சம்பந்தமா நான் கதைக்கல,
இல்ல இதை நீங்க
சரியா?
கதைச்சா கதை வேறு விதமா போகும்.
இதை இதை இங்க இப்படி கொஞ்சம் விட்டுட்டு இதுல வந்து இதை நீங்க கேட்கிற
எஸ், அதை நான் சொல்றேன். நான் கிளியரா சொன்னா இந்த விஷயத்தை பிறகு கதைப்போம்.
நீங்கள் நீங்கள் சொல்ற ஏதாவது ஆதாரத்தை
ஒரு விஷயத்தை உடம்படுறோம் என்னன்னா, பிரதேச செயலாளர்கள் கிராம அலுவலர்கள்
அப்படி விடையலா சார், முதலாவது
எம்பி
கட்டாயம் இருக்கணும்.
அப்படி விடையலா.
அதை அதை மாத்திடலாம்.
ரெண்டாவது முழுக்களையும் பாருங்க, அங்க காசையும் கூட்டிக் கொண்டு அங்க இருக்கிற இருநூறு ரூபாவை மூவாயிரம் ஆக்கி
ஆ அது அது இருக்கப்படும்.
இங்க கேளுங்க,
கொண்டு அந்த தலைமை பதவியை தாங்கள் எடுத்துக்கொண்டினோம்.
அதை அதையும் சேர்த்து அவையோ அவையோட இணைத்து
இங்க கேளுங்க,
இதுக்கு
போகணும்.
ஐபில உள்ள விஷயத்தை நாங்க
நான் ஓ அது வந்து நாங்கள் அது சம்பந்தமான அமைச்சரோட கதைச்சிருக்கிறோம். அவர் சம்பந்தமா இன்கொயரியும் போட்டிருக்கார். அப்ப இதுல நீங்க அடுத்த கதை அடுத்த
சரி, இதை வளர்த்து கொண்டு போகாமல் இதை அடுத்த கட்டத்துக்கு போவோம். இதை வளர்த்து கொண்டு போகாமல் அடுத்தது.
என்ன நான் நினைக்கிறேன் இப்படியானது வந்து பொலிட்டிக்கலா யூஸ் பண்ணப்படும். அதால நீங்கள் கதைக்கிறது சரியான பிள்ளை ஜோதிச்சு கதைங்க. இல்லை நான் எம்பிக்கு எதிராக கதைக்க வேண்டி வந்து
நீங்கள் நீங்கள் இப்படியான விஷயங்களை கதைச்சு தான் பொலிட்டிக்கலுக்கு வந்தீங்க. அதை யோசிச்சு பாருங்க.
இல்ல இதுல கொஞ்சம் இருங்களேன். என் கட்டங்கிற நான் தான் தலைவர், சரியா? நான் ஒன்று சொல்றேன் என்னன்னு கேட்டா, இருக்கின்ற இங்கே வந்திருக்கிறதுக்கு இங்கே கதைக்கிறவங்கள வந்து வந்து கூடுதலாக அந்தந்த திணைக்களங்கிட்ட தலைவர் அவர்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்க தெரிஞ்சு கொள்ளணும், மரியாதை பெற்றுக்கொள்றதுக்கும் தெரிஞ்சு கொள்ளணும். சரியா? அப்போ அந்த நேரத்தில் இப்போ இங்கே பேர் கட்டப்ப ஒரு பிரச்சனை வருது. அர்ஜுனா வந்து நான் சொல்கிறேன் என்னண்டா, இப்போ இங்கே வந்து இந்த இந்த விஷயத்தை ச சரிவர தெரிஞ்சு கொள்ளாமல் நம்ம பேசுகிறோம். அதனால இது பூரணமாக தெரிஞ்சு கொண்டு அறிஞ்சு கொண்டு இதுக்கான முடிவுகள் எடுப்போம். அதுக்கு பிறகு இந்த டிசிஷன் எடுப்போம். அதனால வேண்டி நம்ம இங்கே வந்து ஒருத்தரை வந்து தலை தர குறைவாக பேசுகின்ற பொழுது அது வந்து நல்லமில்லை. என்கிட்ட பிறகு இவங்களோட தான் நம்ம வேலை செய்யணும் நாளைக்கு. அப்போ இந்த அந்த ஆட்கள், அதாவது இங்கே இருக்கின்ற அந்த அரசு அதிகாரிகளோடு தான் நம்ம வேலை செய்யும். பழைய அபிவிருத்தி பழைய அபிவிருத்தி என்ன நாங்கள் விரும்பினாலும் மட்டும் இப்போதைக்கு தலைவராக இருக்கிறது சகாதேவன் தான். சரி, அது மாத்துறதா இல்லையா அல்லது அது அது நடவடிக்கை அது வேற கதை.
ஐயா, அது அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, அதுக்குரிய ஆக்டுகள் இருக்கு.
அது பகவான் வேண்டி அது கொஞ்சம் இருங்களேன்.
அப்பாயின்மெண்ட் கொடுக்க இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தா தான் இந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாம்.
சரி, தட்டு இல்ல இல்ல இல்ல
எனக்கு தெரியும், வேற எந்த ட்ரேட் யூனியனுக்கு வேலை வரக்காண்டி அரசாங்கம் கொடுக்கிறது மக்கள் அடிப்படையில். ஏற்கனவே போராட்டம் செய்திருக்கிறார்கள், கம்ப்ளைண்ட் எழுதி தந்திருக்கார்கள்.
தோழ கொஞ்சம் இருங்களேன். நீங்க நீங்க இல்ல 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 அது யார் எந்த ட்ரேட் யூனியனா அதுவா இதுவாங்கிறது அது வேற கதை. நான் சொல்ல வரேன்.
மக்களுடைய முறைப்பாடை நான் பெருந்தோட்டத்துறை அமைச்சருக்கு அனுப்பியிருக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் இருங்களேன். ரைட், அதான் பெருந்தோட்டத்துறை அமைச்சரோட
ஓ, அதால இந்த இந்த அமெண்ட்மெண்ட் செய்ய வேண்டாம்னு தான் நான் சொல்றேன். இந்த அமெண்ட்மெண்ட் செய்யாதீங்க.
ஒரு இது இது அமெண்ட்மெண்ட்ல அமெண்ட்மெண்ட் செஞ்சிருக்கிற உண்டு. அதை வந்து இங்கே வந்து அவர் சொல்றாரு தவிர
நீங்க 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 டாக்டர் அர்ச்சுனா, நீங்க
இல்ல எங்க எங்க இந்த ஆக்டில் இருக்கு? எங்க
தோழ கொஞ்சம் இருங்களேன்.
வந்து நீங்க நீங்க வந்து ஆக்ட வாசி ஆக்ட
இது ப்ரொபோசல் தான்.
தோழர், நீங்கள் என்னண்டா நீங்க சொல்ற
வாசி போட்டு வாங்க.
இங்க அர்ஜுனா
கேளுங்க தோழர். நீங்க உத உம்மண்ட கட்சியோட வச்சுக்கொள்ளுங்க. இது சம்பந்தமான மக்கள் முறைப்பாடு தான்.
கட்சி கட்சி விஷயம்
நீங்க எட்டு பத்து பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க சார். ஒரு நாள்ல ஒரு நாள்ல திருப்பி கழிச்சக்காண்டி எட்டு பத்து பதினஞ்சு பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க. எல்லா கம்ப்ளைண்ட்டும் இருக்கு. தயவு செய்து பிறகு கேட்போம்.
ஒரு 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 தருக்கும் அந்த விதமான முறைப்பாடு இல்லை.
நீங்க அந்த
எல்லாரும் போய் வேலை செய்யணும்.
நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி ஆக்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணவும் விரும்பின இது கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் டிரான்ஸ்ஃபருக்குன்ற ஒரு ஓர்டர்ஸ் இருக்கு.
நீங்கள் நீங்கள் நாங்கள் ஆக்டின் படி வேலை செய்யறோம் டாக்டர். நீங்கள் அளந்து கதைங்க, நாங்கள் ஆக்டின் படி வேலை செய்யறோம்.
நாங்க அளந்து கதைக்கிறதுக்கு படிக்க இல்லை ராசா உங்களை மாதிரி.
ஏதாவது சட்ட விஷயம் பிள்ளையா இருந்தா நடவடிக்கை எடுக்கலாம்.
நான் சொல்ற கேளுங்க.
நீங்கள் நீங்கள் கதைக்கிற எல்லா இடத்துலையும் சரியா வராது.
நீங்கள் நாற்பது பேரு கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ண கௌரவ அமைச்சர் நாற்பது பேருக்கு மேல டிரான்ஸ்ஃபர்
எல்லாருக்கும் தெரிஞ்ச
இல்ல அந்த அந்த
பண்ண வேணும்னு சொல்லி த்ரெட் பண்ணிக்கிறார்.
மாதிரி கதைக்கிறது
அந்த அந்த கதைங்கிற வரையில தானே. சரி, அதை நீங்க உங்களுக்கு உங்களுக்கு இருக்குது பாராளுமன்றம் சரி, உங்களுக்கு இருக்கு பாராளுமன்றம் இருக்குது, அமைச்சரை தெரியும், பிரதமரை தெரியும்,
எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் தான் சொல்றேன். மற்ற
பார்லிமெண்ட்ல கதைங்க. நீங்க
கதைங்க பேசுங்க. அப்படியாப்பட்ட பிரச்சனை இருந்தா அதுங்களை காய்ச்சி கொள்ளுங்க.
கதைக்கிறதால சொன்ன அந்த போடணும்.
சரியா? அதனால வேண்டி இது வந்து ப்ரொபோசல்ஸ் தான்.
இந்த ப்ரொபோசல் வந்து ஒரு
இது வந்து சரியா? அதனால இதுல வந்து ஏதாவது பெருசா அது நிறைவேற்ற போறது இல்லை தவிர
ரைட்.
ஒரு ஒரு அதிகாரியை ஒரு தலைவரை பொது வழியில வச்சு அவமானப்படுத்தக்கூடாது.
இல்லை.
அவர் வேணுமென்றால் மினிஸ்ட்ரி கம்ப்ளைண்ட் பண்ணலாம், தலைவரை
நீங்கள் எந்த கட்சி எந்த கட்சி உங்களுக்கு இன்னொரு கிடைக்கல நாமினேஷன். அடுத்த ட்ரை பண்ணுங்க. நீங்க கேரி ஆன் ப்ளீஸ். உங்களுக்கு இன்னொரு கிடைக்கல நாமினேஷனே கிடைக்கல இல்லையா?
வந்தாலே என்ன அஞ்சு லட்சம் தொள்ளாயிரம் ரூபாய் காசோட எம்பியா வந்துட்டார்.
நாமினேஷன் கிடைக்கவே இல்லையா? இல்ல நீங்கள் என்ன பற்றியே கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க, என்ன பற்றியே உங்களோட முக புத்தகத்துல எவ்வளவு விஷயங்கள் எழுதி கொண்டு இருக்கீங்க.
ஒன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் அவ்வளவுதான் சிலோன்.
ஒரு ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஐசிஎம்க்கு வைஃப் இல்லையா ராசா? ஆ வெளியே அனுப்புங்க தயவு செய்து.
உன்னை பத்தி தெரியாதா?
ஆ தயவு செய்து வெளியே அனுப்புங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஒரு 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 ஆக்களை பற்றி வெளியே போங்க தயவு செய்து.
உன்னை பத்தி தெரியாதா? இரவு பகலா ஒரு பொம்பளை பிள்ளைய கொண்டு தெரியுறியா?
நான் ஒன்றை தான் கொண்டு வரீங்க, நீங்க எத்தனை கொண்டு போய் வெளிநாட்டுல கொடுக்குறீங்க எங்களுக்கு தான் தெரியும். கொஞ்சம் நிப்பாட்டு.
உனக்கு தெரியும். அதானே நீ சொந்த பண்ணி
கௌ- கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும் செயலாளர் அவர்களுக்கும்
ஏ- ஏன் இப்படி நாக்களை இன்வைட் பண்றீங்க? இந்த எது சம்பந்தமா என்ன தலைவர் சொல்லுங்க, எது சம்பந்தமா இன்வைட் பண்ணீங்க இவரை? இவரை uninvited guest, can you please get out?
வேற என்ன என்ன நீர் எப்படி சொல்றீங்க?
கௌரவ தலைவர், ஒரு அன்இன்வைட்டட் கெஸ்ட் ஒரு ஆளை விட்டு ஏன் இப்படி பிரச்சனை உ- உருவாக்குறீங்க?
என்ன
பிரச்சனை பிரச்சனை உருவாக்குறது அர்ச்சுனா இல்ல.
ஆ, இவரை யார் இன்வைட் பண்ணினது இந்த மீட்டிங்க்கு? இவர் எது சார்பா வந்தவர்?
அவர் அவரை கூப்பிடக்கூடாது.
எனக்கு அதை சொல்லுங்க தலைவர். த- என்ன- என்ன அடிப்படையில் உள்ளுக்குள்ள வந்தவர்?
அவர் என்ன அடிப்படையில் வந்து வந்துடக்கூடாது.
ஆ, நான் கதைக்கிறது ஒரு மக்களோட பிரச்சனை, இந்த தனிப்பட்ட பிரச்சனை இல்ல.
பொதுமக்களுக்கு ஓபன் பண்ணிருக்கோம் நான்.
ஓபன் பண்ணியிருந்தா கன பேருக்கு தெரியும்.
நீ- நீங்கள் வந்து தரவில்லாம கதைக்கிறீர்கள், அதான் பிரச்சனை.
அப்புறம் சனம் வந்து குவிஞ்சிருக்கு. ஓபன் பண்ணல. இப்ப நீங்க வரையறுக்கப்பட்ட
அதான் அதான் நான் சொல்ல வரேன். இல்ல இல்ல நான் ஒரு உண்மை இந்த இடத்துல சொல்றேன், சரியா? நெக்ஸ்ட் டைம்ல இருந்து பொதுமக்களுக்கோ ஊடகங்களுக்கோ அனுமதி இல்லை.
கௌரவ அமைச்சர், தயவு செய்து பனை அபிவிருத்தி பிரச்சனையை திசை திருப்ப வேண்டாம். இதுக்கு முடிவெடுத்து தான் போகணும்.
அழைக்கப்படுறாக்கள் மட்டும்தான்.
அழைக்கப்படுகின்ற ஆட்கள் மாத்திரம் தான், அதிகாரிகள் மாத்திரம்.
பொதுமக்கள் விராட்டால் என்னென்ன ஐயா உங்களுக்கு
கொஞ்சம் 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 இருங்க இருங்க இருங்க,
நீர் பொதுமக்கள், நீர் அரசியல் கட்சி சார்ந்தார் ஆயிடுச்சு,
சரியா?
நான்
உமக்கு என்ன பொதுமக்கள் கவலை?
அதே நேரத்துல சரியா பொதுமக்களுக்கு முறைப்பாடுகள் செய்யணுமாக இருந்தா நாங்க டிசிசி ஆபீஸ்ல இருக்கோம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, இந்த பக்கம் அர்ஜுனாம் இருக்கிறாரு, இந்த பக்கம் இருக்கிற அவங்க கிட்ட வந்து முறைப்பாடுகள் சொல்லுங்க.
அரசியல் கட்சி இல்லை, பொதுமக்கள்.
அந்த முறைப்பாடுகளை பத்தி பேசுறதுக்கு மக்களுடைய குரலாக ஒலிக்கிறதுக்கு தான் நாங்க இங்க பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கோம். அப்ப அந்த பாராளுமன்ற எல்லாருமே வந்து எங்களை பேச போனா இன்னைக்கு முடியுமா நினைச்சு பாருங்க.
நானும் கடந்த மாகாண சபை தேர்தலில் ஏழாயிரத்தி ஐநூறு வாக்கு அப்ப அந்த
சரி, ரைட். அடுத்த முறை
ஏழாயிரத்தி ஐநூறு வாக்கு செய்யல இல்ல.
ஏழாயிரத்தி ஐநூறு மக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நான் எப்படி வேலை செய்யறது, எப்படி சேவை செய்யறது, அவைய எப்படி ரெப்ரசன்ட் பண்றது?
அது நீங்க நீங்க இல்ல இல்ல நீங்க யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்துக்கு வாங்க,
இல்ல, வட- யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் தொகுதி இல்ல ரெண்டுக்கும்.
யாழ்ப்பாணத்துக்கு வாங்க. சரி
ஐயா, உங்களை மாதிரி தேர்தல் ரெண்டு முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு பேர் நின்றா உள்ளுக்கு இல்ல இருநூறு வாக்கு நூறு வாக்கு இது முழுக்க எம்பி எம்பி ஓட்டாக்கள் தான் நிப்பினான்.
சரி, அர்ஜுனா
மயூரன் இல்லாட்டா இவரும் இல்ல, மயூரனும் ஏழாயிரம் வாக்கு.
அர்ஜுனா
ஐயா ஐயா நீங்கள் இப்படியான ஒரு
அர்ஜுனா அர்ஜுனா
கௌரவ
இப்படியான ஒரு அடிப்படை இது இல்லாதாக்கள்
அது டிசிஷன் அதான் அப்ப டிசிஷன் எடுத்து சரியா?
கௌரவ தலைவர் அவர்களே, கௌரவ தலைவர்களே,
அடுத்த முறை வந்து நீங்க வரையலாது.
சரி,
இதில் பல விடயங்கள் இருக்குது இன்றைய கதைக்கிறதுக்கு.
ஓ நீங்க
எனவே நேரத்தை கருத்தில் கொண்டு அதை கொண்டு போகுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மாவட்ட செயலகத்தால் முன் முன்வைக்க.